வணக்கம் மக்களே. சோ நேத்துக்கான எபிசோட் நீங்க எல்லாருமே பார்த்திருந்திருப்பீங்க. சோ நேத்துக்கான எபிசோட பொறுத்த வரைக்கும் நம்ம சேதனை விஜே பாருக்கு பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்திருந்தாங்க ப்ரோ. ஏன்னா விஜே பாரு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பயங்கரமான கண்டென்ட் கொடுத்திருந்தாங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா விஜே பாருக்கிட்ட அவ்வளவு கண்டென்ட் இருக்கும். ஏன்னா காமு மாமா கூட சேர்ந்து கன்றாவியா ஏகப்பட்ட கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனா போன வாரம் அந்த ஒயில் கார்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த விஷயத்தெல்லாம் மொத்தமா உடச்சு விட்டாங்க. போன வாரம் அந்த ஒயில் கார்டு நேரா காமு மாமாட்ட போயிட்டு, காமு மாமா உன்னை பத்தி பார்வதி இப்படி பேசியிருக்கா, பார்வதி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஜெயில இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணிருக்கீங்க, ரொம்ப தப்பா போயிருக்குது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தப்பு, சோ பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி அந்த கண்டென்ட் உடச்சு விட்டாங்க. அதுக்கப்புறமே விஜே பாரும் காமு மாமா ஒண்ணு சேரல, ஒரு மாதிரி தனித்தனியா பிரிஞ்சே தான் சுத்திட்டு இருந்தாங்க. பட் அது வந்து இப்போ டீமுக்கு வந்து செட் ஆகல. ஏன்னா டீமுக்கு என்ன வேணும், கண்டென்ட் வேணும். அப்ப டீம் என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, சரி இவங்க ரெண்டு பேரையும் திரும்பி சேர்த்து விடணும், இவங்க ரெண்டு பேரும் ரிட்டர்ன் சேர்த்து விட்டு அந்த கன்றாவியான கண்டென்ட் எடுத்தாதான் நம்ம வியூவர்ஷிப் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு நேத்து சேதனை இறக்கி சேதனை மூலமா அந்த விஷயங்களை லைட்டா ஒயிட் வாஷ் பண்ணி, விஜே பாரு வரப்போற நாட்களை நீங்க இஷ்டத்துக்கு கண்டென்ட் கொடுங்க, எங்களுக்கு பிரச்சனை இல்லை, வெளியே உள்ள பிரச்சனையை நீங்க பாத்துக்கோங்க, நீங்க தான் ரொம்ப வீரமான ஆளாச்சு, நீங்களாம் பயப்படாதீங்கன்னு சொல்லிட்டு விஜே பாருக்கு பயங்கரமான மோட்டிவேஷன் கொடுத்திருக்காங்க. இதுல ஆக்சுவலா நம்ம சேதனை மட்டும் மோட்டிவேஷன் கொடுக்கல, வீட்டுக்குள்ள கெஸ்ட் ஒரு மூணு பேர் வந்தாங்களே, அந்த மூணு பேர்ல ஒரு ரெண்டு பேருமே உட்கார்ந்து பயங்கரமா ஏத்தி விட்டு போயிருக்காங்க. அதனாலதான் விஜே பாரு அன்னைக்கு கெஸ்ட் வெளியே போனதுக்கு அப்புறம் உட்கார்ந்து அழுது ஒரு மாதிரி சீனை கிரியேட் பண்ணிட்டு நேரா போயிட்டு காமு மாமாட்ட மன்னிப்பு கேட்டுட்டு அதுக்கப்புறம் இப்ப பாத்தீங்கன்னா காமு மாமாவும் நம்ம விஜே பாரு ஒரு மாதிரி குழஞ்சு குழஞ்சு சுத்திட்டு இருந்திருப்பாங்க. ஏன் நேத்துக்கான எபிசோட்ல கூட ஒரு விஷயம் பண்ணிருப்பாங்களே, அப்புறம் அது எப்ப பிராங்க்னு சொல்லுவ, அது பிராங்க் தானே, அது பிராங்க் தானே சொல்லுவேன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி குழஞ்சிருப்பாங்கல்ல. சோ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய ஆரம்பிச்சுன்னா, இவங்க ரிட்டர்ன் அந்த கண்டென்ட்டை பண்ண போறாங்க, இவங்க ரிட்டர்ன் அந்த கண்டென்ட் பண்ண போறாங்கன்னு சொல்றதை விட இவங்கள ரிட்டர்ன் அந்த கண்டென்ட் சேனல் பண்ண வைக்கிறாங்க அப்படிங்கறதா உண்மை. ஏன்னா நேத்து அது பக்காவா தெரிஞ்சு ப்ரோ. அவ்வளவு விஷயங்களை பண்ணியிருக்காங்க. என்னென்ன விஷயங்கள் இவங்க பண்ணியிருக்காங்க, எதுக்கு இவங்களுக்கு அந்த கண்டென்ட் தேவைப்படுது, எல்லாமே மொத்தமா பாத்துடலாமா? சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் உதவியா இருக்கும். மறக்காம லைக்கை போட்டுக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக் வந்து நம்ம வீடியோவை இன்னொரு பத்து பேர் சஜஸ்ட் பண்ணும். சோ முடிஞ்சாலும் லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நேத்து சேதனை ஓப்பனாவே சொல்றாங்க, நீங்க அந்த கண்டென்ட்டை பண்ணுங்க, நீங்க யாருக்குமே பயப்படாதீங்க, நீங்க என்ன பண்ண நினைக்கிறீங்களோ நீங்க அதை பண்ணுங்க, நீங்க என்ன பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியும், அதனால அதை நீங்க வெளியே போய் ஃபேஸ் பண்ண நினைச்சா வெளியே போய் ஃபேஸ் பண்ணிக்கோங்க, பட் இந்த வீட்டுக்குள்ள நீங்க அதை பண்றதுக்கு பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாவே விஜே பார்வை அந்த கன்றாவியான கண்டென்ட்டை கொடுக்க வைக்கிறாங்க. ஓகேவா? அதுல விஜே பார்வை உடனே எந்திரிச்சு என்னோட ஃபேமிலியை பத்தி யாரும் பேச வேண்டாம், எனக்கு தெரியும், எனக்கு வெளியே போயிட்டு இதை எப்படி பேசி சமாளிக்கணும் எனக்கு தெரியும், அதனால யாரும் அதை பத்தி ஃபீல் பண்ணாதீங்க, எங்க அம்மா பத்தி நீங்க ஃபீல் பண்ண வேண்டாம், எனக்கு தெரியுங்க நான் என்ன பண்றேன்னு சொல்லிட்டு, ஸோ தயவு செய்து இதுக்கப்புறம் யாரும் அதை பத்தி பேசாதீங்கன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ரகடா பேசிட்டு உட்கார்ந்துருப்பாங்க. இதுக்கு விஜேஎஸ் அவர்கள் வழிவிடுறாங்க. இதுக்கு விஜேஎஸ் அவர்கள் வழிவிடுறாங்க. யாரு? விஜேஎஸ். ஏன்னா இதே விஜேஎஸ் தான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி நீங்க கொடுக்குற கண்டென்ட்லாம் ரொம்ப கன்றாவியா இருக்குது, ரொம்ப அடல்ட் கண்டென்ட்டா இருக்குது, வெளியே வந்து மக்கள் ஷோ பார்க்க முடியலன்னு சொல்றாங்க, அவ்வளவு கேவலமா பண்றீங்கன்னு சொல்லிட்டு இதே விஜேஎஸ் தான் கலாய்ச்சி பேசினாங்க. அதே விஜேஎஸ் தான் போன வாரம் திருப்பி இன்னொரு விஷயங்கள் சொன்னாங்க. காமு மாமாட்டே நம்ம பார்வதிட்டே ஏதோ கொஸ்டின் கேட்டு ரெண்டு பேரும் எழுப்பி விட்டுருப்பாங்க. அப்ப காமு மாமா ஏதோ வெக்கப்படுவாரு. அப்போ இதே விஜேஎஸ் தான் வெக்கப்படுறாரு பாருங்க, பண்ற கேவலமான வேலையெல்லாம் பண்ணிட்டு இப்போ உட்காந்து வெக்கப்படுறாருன்னு சொல்லிட்டு இதே விஜேஎஸ் தான் கலாய்ச்சாரு. ஆனா இதே விஜேஎஸ் தான் நேத்துக்கான எபிசோட்ல நீங்க பேசுங்க, நீங்க எல்லாம் பண்ணிருக்கீங்களா, என்ன பண்றீங்க உங்களுக்கு தெரியும்ல, நீங்க பேசுங்க, நீங்க எதுவும் பயப்படாதீங்க, நீங்க வீட்டுல என்ன சொல்லணுமோ சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏ ஏத்தி விடுறாங்க. ஸோ இவங்களுக்கு இப்ப என்ன தேவைன்னா விஜே பாருக்கும் காமு மாமாவுக்கும் இடையில நடந்த அந்த கன்றாவியான கண்டென்ட் ரிட்டர்ன் வேணும். அதே கண்டென்ட் ரிட்டர்ன் வேணும். அதே மாதிரி அங்கேயும் உட்காந்து பேசணும், ஏதாச்சும் குழஞ்சு குழஞ்சு பேசணும், யாரையா பத்தி பேசணும், அப்புறம் எல்லையை மீறி பேசணும். இந்த மாதிரி விஷயங்கள் இப்ப சேனலுக்கு தேவைப்படுது. ஏன்னா போன வாரம் சேதன் அப்படி பேசிட்டு இந்த வாரம் வந்து அதே விஜே பார்வதி உசுப்பேத்தி விடுறதுக்கான காரணம் என்ன? அப்ப விஜே பார்வதி என்ன பண்றாங்க, அந்த இடத்துல பேசி முடிச்சுட்டு நேரா ரெஸ்ட் ரூம் கேமரால போயிட்டு அவங்க வீட்டுக்கு ஒரு நியூஸ் பதிவு பண்றாங்க. இங்க பாருமா, நீ எதையும் யோசிக்காத, எதையும் பார்த்து நம்பாத, நானா வந்து சொல்றதுக்கு எதையுமே நீ நம்பாத, ஓகேவா, நானா வந்து சொல்றதுக்கு எதையுமே நீ நம்பாத, நான் என்ன பண்றேன்னு எனக்கு தெரியும், இந்த வீட்டுக்குள்ள நான் யாரையா ஒரு யார்ட்டையா ஒருத்தர்ட்ட பேசுறேன்னா நம்பி தான் பேசுவேன், நான் வந்து ஒரு ஒரு காரணத்துக்காக தான் பேசியிருப்பேன், நான் எல்லாமே வெளியே வந்து உனக்கு புரிய வைக்கிறேன், எப்படி எல்லாமே நான் உனக்கு வெளியே வந்து புரிய வைக்கிறேன், நீ எதையுமே நினைக்காத, எதையும் ஃபீல் பண்ணாத, எதையும் யோசிக்காதன்னு சொல்லிட்டு அக்கா வந்து வீட்டுக்கு ஒரு தகவல் கொடுக்குறாங்க. ஸோ இங்க உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுட்டா, இவங்க வரப்போற வாரம் அதே கன்றாவியான கண்டென்ட் கொடுக்க போறாங்க. ஏன்னா நேத்துக்கான எபிசோட்ல ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கல்ல, அது எப்போ பிராங்க்னு சொல்லுவேன், அது பிராங்க்னு சொல்லுவியா, அது அப்படி சொல்ல மாட்டேல்லன்னு சொல்லிட்டு அக்கா கொலையிறது என்ன, அதுக்கு நம்ம காமு மாமா ஆப்போசிட்ல இருந்து செல்லமா தட்டேன்னு தட்டிட்டே அது மட்டும் தான் பிராங்க்டா, இது பிராங்க் இல்லடான்னு சொல்லி சொல்றது என்ன. அப்ப வரப்போற நாட்கள் அதே கண்டென்ட்டை கொடுக்க போறீங்க, கரெக்டா? அப்ப எதுக்கு வீட்டுக்குள்ள ஒயில்ட் கார்டு வந்து அந்த விஷயத்தை உடச்சோன்னே ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பயங்கரமா சண்டை போட்டு, ஏ என் பேரை கெடுக்கிறதுக்கு நீ யாரு, என்ன பத்தி பேசுறதுக்கு நீ யாருன்னு சொல்லி சண்டை போட்டு சுத்துனீங்க. அன்னைக்கு சண்டை போடும் போது மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சு உங்க பேரெல்லாம் கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு, பட் இப்போ அந்த கண்டென்ட் சேனலுக்கு தேவைப்படுதுன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சோடனே நீங்க கொடுக்க தயாராயிட்டீங்க. இது விஜேஎஸ் மட்டும் ஏத்தி விடல ப்ரோ, சேதனை மட்டும் பண்ணல, வீட்டுக்குள்ள கெஸ்டா போனாங்கல்ல அவங்களே ஒரு சில ஒரு சில இடங்களை நுணுக்கமா சொல்லிட்டு போயிட்டாங்க. என்னன்னா, இந்த ஷோவை ரன் பண்றதே விஜே பார்வதி தான், இந்த ஷோ ஃபுல்லா ரன் பண்றதே விஜே பார்வதி தான், விஜே பார்வதி இல்லைன்னா அந்த ஷோ இல்லை. இது எதுக்கு சொல்லணும்? இதை யாராவது சொல்லுவாங்களா? கெஸ்டா போயிருக்கீங்களா இல்ல வீட்டுக்குள்ள எல்லாரும் உசுப்பேத்தியோட போயிருக்கீங்களா? வீட்டுக்குள்ள போன நீங்க வெளியுள்ள கண்டென்ட்டை பேசக்கூடாதுல்ல. அப்ப இவங்க அப்படி பண்றாங்க, அவங்க அப்படி பண்றாங்க, இவங்க தான் ஷோவை நடத்துறாங்க, இவங்க ஷோவை நடத்துறாங்க, நீங்க ஏன் சொல்லணும்? அப்ப அங்கேயே தெரிஞ்சு போச்சு இவங்க வேணும்னு சொல்லிட்டு உசுப்பேத்துற வேலையை பாக்குறாங்கன்னு சொல்லிட்டு. சரி, அதை மட்டும் சொல்லிட்டு இருந்தா பரவாயில்ல, இன்னொரு கண்டென்ட் சொல்றாங்க. என்னன்னா, நீங்க கொடுத்த அந்த அந்த கண்டென்ட் வந்து ஒரு எல்லையை மீறி போயிட்டு உங்களுக்குள்ள உண்மையான காதல் இருந்துச்சுன்னா அந்த காதலை வெளியே காமிங்க, அந்த காதலை நீங்க அப்படியே காமிச்சிங்கன்னா அது மக்களுக்கு பிடிக்கும், அந்த அந்த லவ்வை ஷோ பண்ணுங்க, அதுதான் மக்களுக்கு பிடிக்கும். அதை விட்டு இந்த ரொம்ப அடல்ட் கண்டென்ட் போகாதீங்க, அது வந்து நல்லா இல்லை, அதனால லவ்வை ஷோ பண்ணுங்க, காதலை ஷோ பண்ணுங்க, மக்களுக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு அங்கேயும் அவங்க உசுப்பேத்தி தான் விட்டுருந்துருக்காங்க. நான் கூட நினைச்சேன் ஏதோ நல்லதுக்கு சொல்றாங்கன்னு நினைச்சா இப்பதான் யோசிச்சு பார்க்கும்போது தெரியுது இவங்க சொல்லாம சொல்லியிருக்காங்க, நீங்க அந்த கண்டென்ட்டை ரிட்டர்ன் கொடுங்க, அந்த கண்டென்ட் ரிட்டர்ன் கொடுங்கன்னு சொல்லி சொல்லாம சொல்லியிருக்காங்க. லைக் நம்ம வினோத் அவர்களுக்கும் நம்ம தண்ணி பழத்துக்கு இடையில ஒரு காம்போ இருக்குல்ல, அந்த காம்போ ரிட்டர்ன் கொண்டு வர ட்ரை பண்ணிருப்பாங்களே. கடைசி நாள் வந்து இந்த கெஸ்ட் ட்ரை பண்ணாங்க, உங்க ரெண்டு பேர் காம்போ நல்லா இருந்துச்சு, உங்க ரெண்டு பேர் காம்போ நல்லா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. பட் அந்த காம்போ ரிட்டர்ன் ஃபிக்ஸ் ஆகாது, ஏன்னா அது வாய்ப்பே கிடையாது. ஏன்னா தண்ணி பழம் தலகணத்தில் ஆடிட்டு இருக்காப்ல. அதே மாதிரி தான் இங்கேயே சொல்லியிருக்காங்க, அந்த காம்போ ரிட்டர்ன் கொண்டு வாங்க, அந்த காதலை ரிட்டர்ன் கொண்டு வாங்க, அதை தான் சொல்லியிருந்திருக்காங்க. ஓகேவா? அப்போ அன்னைக்கு நைட்டு வேற உட்காந்து ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. யாரு நம்ம பார்வர்களுக்கு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் கொடுத்தாச்சு. லைவ்லேயும் ஷோ பண்ணல, லைவ்ல இவங்கெல்லாம் போய் உட்கார்ற வரைக்கும் இப்படி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் கேமரா இந்த பக்கம் திருப்பிட்டாங்க. ஸோ அங்கே ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் அக்கா காலிலே பிரியங்கா அவர்கள் கிளம்பும் போது கெட்டி பிடிச்சி எல்லாம் பேசி பிடிச்சி அப்புறம் சைடில் போய் உட்காந்து அழுதுருப்பாங்க. அழுது ஒரு சீன்லாம் கிரியேட் பண்ணிட்டு அப்புறம் நான் வந்து காமுக்கு துரோகம் பண்ணிட்டேன், நான் தெரியாமல் பேசிட்டேன், கோவத்தில் பேசிட்டேன், நான் அவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்லிட்டு காமுக்கிட்ட அவங்களே வாலண்டியராக போய் மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. மன்னிப்பு கேட்டு திருப்பி காமுக்கிட்ட அப்படியே பழைய கண்டென்ட் எடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா காமுக்கிட்ட திருப்பி நார்மலாக பேசினா அவர் நார்மலாக அந்த மாதிரி பழகுவாரான்னு கேட்டீங்கன்னா இல்லை. அதே இந்த மாதிரி சென்டிமெண்ட்டாக போயிட்டு நான் தான் தப்பு பண்ணிட்டேன், என்ன மன்னிச்சுக்கோ, சாரிடா, ஆனால் பிடிச்சி போய் தான் அப்படி பண்ணேன், பிடிக்காம அப்படி பண்ணலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சென்டிமெண்ட் போட்டா காமு மாமா ரிட்டன் இந்த வலைக்குள்ள வந்துருவாருன்னு சொல்லிட்டு தெளிவாக ஒரு சென்டிமெண்ட்டை போட்டு ரிட்டன் காமு மாமா எடுத்தாச்சு. புரிஞ்சா? இப்போ புரிஞ்சா இவங்க எவ்வளோ தெளிவாக ஸ்கெட்சை போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக பிளான் பண்ணுறாங்க ப்ரோ. அப்போ வரப்போகிற நாட்களில் இவங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் அதிகமாக வரப்போகுது. எனக்கு தெரிஞ்சு இவங்க ரெண்டு பேருக்கான கண்டென்ட் மட்டும் கிடையாது, எனக்கு தெரிஞ்சு ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக வரப்போகுது. இதுக்கு முன்னாடி அரோரா பண்ணிட்டு இருந்தாங்கல்ல ஸ்டார்டிங்கில், வெளியே போனால் காமு, உள்ளே வந்தால் துஷார், மாற்றி மாற்றி அங்கங்கே டான்ஸ் ஆடிட்டு இருப்பாங்களே, அதே மாதிரி இதுக்கப்புறம் காமு பண்ண போறாரு. அந்த பக்கம் போனால் அரோரா, இந்த பக்கம் போனால் பார்வதின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சு பண்ண போறாரு. ஆனால் பார்வதி கிட்ட எனக்கு தெரிஞ்சு எல்லையை மீறி கண்டென்ட் கொடுப்பாரு. ஏன்னா அரோராவை அரோரா கிட்ட இந்த அளவுக்கு கண்டென்ட் கொடுத்து நம்ம பார்க்கல. ஆனால் விஜே பாரு கிட்ட எல்லையை மீறி கண்டென்ட் கொடுப்பாரு. ஜெயிலெல்லாம் ஏதோ சம்பவங்கள் நடந்திருக்கு, அது நமக்கு தான் ஷோ பண்ணல, மற்றபடி ஏதோ சம்பவம் நடந்திருக்கு. அதை தான் வீட்டுக்குள்ள வந்த ஒயில் கார்ட்டை சொல்லி சொல்லி அனுப்பியிருக்காங்க, கெஸ்ட் கிட்ட சொல்லி சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. ஓகேவா? நமக்கு அதை லைவ்ல ஷோ பண்ணாங்கன்னா இல்ல, லைவ்ல எதையுமே ஷோ பண்ணல. பட் வீட்டுக்குள்ள போன கெஸ்ட் ஆகட்டும் ஒயில் கார்டு ஆகட்டும், ஏன் அந்த ஜெயில் மேட்டரை மட்டும் எடுத்து பேசணும்? இவங்க ஜெயில் மேட்டர்ல நம்ம கவனிச்ச வரைக்கும் ரெண்டு பேரும் சும்மா போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தாங்க, பேசிட்டு இருந்தாங்க, சும்மா சும்மா அப்படி சும்மா அப்படி பக்கத்துல பக்கத்துல ஹக் பண்ற மாதிரி நிப்பாங்களே தவிர மற்றபடி எதுவும் பண்ணல. ஆனா இவங்கெல்லாம் போயிட்டு அந்த ஜெயில் மேட்டரை குத்தி குத்தி காட்டுறதுக்கான காரணம், ஜெயிலில் ஏதோ சம்பவம் நடந்திருக்கு, நைட் ஏதோ ஒரு சின்ன சம்பவம் நடந்திருக்கு, அந்த சம்பவத்தை லைவ்ல பார்த்துருக்காங்க, லைவ்ல அதை நமக்கு காமிக்கல, அதை வாண்டடா இவங்கள்ட்ட சொல்லி அனுப்புனா இவங்க உள்ள போய் குத்தி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு ஒயில் கார்ட்டை சொல்லி அனுப்பியிருக்காங்க. ஒயில் கார்டு அதனால தான் போயிட்டு நாங்கள் பார்த்தோம் நாங்கள் பார்த்தோம் நாங்கள் பார்த்தோம்னு சொல்லி குத்திட்டு இருக்காங்க. புரியுதா? புரியுதா? ஸோ எல்லாமே சேனலுக்கான ஒரு பக்கா பிளான் ப்ரோ, எல்லாமே சேனலுக்கான பக்கா பிளான். இப்போ இவங்களை ரிட்டன் கண்டென்ட் கொடுக்க வைக்கிறதுமே சேனலுக்கான பிளான் தான். இப்போ அவ்வளோதான், எல்லாம் ரெண்டு பேருமே ரெடி ஆயிடுச்சு. நம்ம பா பார்வதியை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு லெட்டர் அனுப்பியாச்சு, இதுதான் நான் வெளியே வந்து சொல்லிக்கிறேன்னு சொல்லிட்டு லெட்டர் அனுப்பியாச்சு. காமு மாமா பொறுத்த வரைக்கும் எங்கேயும் லெட்டர் கொடுக்க வேண்டியதில்லை போல, அவர் அசால்ட்டாக சுற்றிட்டு இருக்காப்புல. ஸோ வரப்போகிற நாட்களும் அதே பழைய கன்றாவையான கண்டென்ட் வரப்போகுது அப்படிங்கிறது தெரிஞ்சு போச்சு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த வீடியோல.